கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாളുகளில் கர்த்தருடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். நாம் கூகுள் மீட்டாய் ஒன்று சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்த, கர்த்தரை ஆராதிக்க, ஜெபிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். இந்த தினத்தில் தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, பரிசுத்த பிதாவே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் ஒன்று சேர்ந்து ஜெபிக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். அநேக கிராமங்கள், பட்டணங்கள், தேசங்களில் அப்பா மனிதர்கள் சமாதானம் இல்லாத கண்ணீரோடு, பாரத்தோடு, கவலையோடு ஆயிருக்கிற இந்த நேரங்களில் தேவனே, நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து, ஆரோக்கியத்தை கொடுத்து, விடுதலையை கொடுத்து நீர் வழி நடத்தி இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் கூட இரும், நீரே வழி நடத்துதவராய் கூட இரும், நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா நாங்கள் கூகுள் மீட்டாய் வந்து சேர்ந்து வசனங்களை தியானிக்கும் போது உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். எப்பொழுதே தெய்வீக வல்லமையால் நீர் எங்களை நிரப்பும், தெய்வீக ஆசீர்வாதத்தால் நிரப்பும். எல்லா எதிர் சக்திகளிலிருந்து விடுதல் பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு இருக்க கிருபை செய்யும். ஆண்டவரே, இந்த நாளுகளில் எல்லா குறைவுகளை மாற்றும், நிறைவான ஆசீர்வாதத்தோடு நீர் எங்களை வழி நடத்தும். கடபாரத்தோடு, மனவேதனையோடு, கவலையோடு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் தொடுதகமைக்காக ஸ்தோத்திரம். ஒரு ஆசீர்வாதம் உண்டாக அபிஷேகத்தோடு முன்னாடி வர இந்த மக்களுக்கு நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நாங்கள் வசனங்கள் தியானிக்கும் போது உம்முடைய கிருபை, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். எல்லா மக்களும் கடந்து வர கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தரும் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துத தேவன். ஒன்னு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் അതിന്റെ അഞ്ചാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். ഒന്ന് കൊരിന്ത്യർ നാലാം അധികാരം അതിന്റെ അഞ്ചാമത്തെ വசനം.
ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்து தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்க எதை குறித்தும் ஒரு தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இது இப்படித்தான் நடக்கும், இது அப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி நீங்க தீர்ப்பு சொல்லாதீங்கள் என்று சொல்லப்படுகிறார். அதனால் கர்த்தர் வரும் அளவும் நீங்கள் காலத்துக்கு முன்னே, கர்த்தர் வரும் அளவும் நீங்க காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் நீங்க என்ன சொல்ல செய்யக்கூடாது, தீர்ப்பு சொல்லக்கூடாது என்று. இருதயங்களின் அது யோசனைகளை கூட, நாம் என்ன யோசிக்குதோ நம்ம இருதயத்தின் யோசனைகளையும் தேவனுக்கு தெரியும். அவர் அதை வெளிப்படுத்துதவராய் இருக்கிறது. அப்பொழுது அவனவனை குறித்து புகழ்ச்சி தேவனால் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறார். மனிதனால் உண்டாகுத புகழ்ச்சி அல்ல, நமக்கு தேவனால் உண்டாகுத புகழ்ச்சி தான் நமக்கு தேவை. ஹல்லேலூயா. மனிதர்கள் நம்மை இன்னைக்கு புகழலாம், இன்னைக்கு நம்மளை ஏற்றி நிறுத்தி பேசலாம், மனிதர்கள் நம்மை தூக்கி விட்டு பேசலாம், மனிதர்கள் நமக்கு எது வேணாலும் புகழ்ந்து பேசுதவராய் இருக்கலாம். நாளை தினத்தில் நிறைய பேர் நம்மை புகழ இல்லாமல் இருக்கும், நிறைய பேர் நம்மை தள்ளிவிடுகிற சூழ்நிலைகள் இருக்கும். கர்த்தர் பிள்ளைகளை, தேவன் நம்முடைய ஹிருதயங்களை அறிந்த, நம்முடைய ஹிருதயங்களை ஆராய்ந்த தேவனாயிருக்கிறது. அவர் ஹிருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துவது தேவனாயிருக்கிறது. அப்பொழுது அவனவனை குறித்து அதை தேவன், அதை புகழ்ச்சி தேவனால் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறார். அப்போ நமக்கு புகழ்ச்சி எங்கே இருந்து வரும்? தேவனால் உண்டாகுத புகழ்ச்சி. தேவனுக்காக நிற்கும் போது, கர்த்தருக்காக முன்னாடி வரும்போது, தேவனுக்காக முன்னாடி வரும்போது அவர் நம்மை புகழ்ச்சி உள்ளவராய் மாற்றுவார். இந்த உலகத்திலே மனிதர்களுடைய புகழ்ச்சி, இந்த உலகத்திலே மனிதர்கள் சொல்லுத வார்த்தைகள் எப்போதும் நிலை நிற்கிறது இல்லை. தேவனால் அது நமக்கு புகழ்ச்சி கிடைக்குவார். ஹல்லேலூயா. அதனாலே காலத்துக்கு முன்னே, நீங்கள் காலத்துக்கு முன்னே யாதொன்றையும் குறித்து அதை தீர்ப்பு சொல்லாதிருங்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இருளில் மறைந்திருக்கிறவைகளை தேவன் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். இருளில் மறைந்திருக்கிறவைகளை வெளியரங்கமாக்குற தேவனாயிருக்கிறார். இருதயங்களின் யோசனைகளையும் வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இப்படி நம்ம இருதயங்களின் யோசனைகளை தெரியுத தேவன் நமக்கு நம்ம ஹிருதயங்களே நினைவுகளை அறிந்து அவரால் நமக்கு புகழ்ச்சி வருகிறது. உலகத்திலே மனிதனால் நமக்கு புகழ்ச்சி அல்ல. இங்கே ஆறாமத்து வசனம் வாசிக்கும் போது ஒன்னு கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் அதனுடைய ஆறாமத்து வசனம் வாசிக்கும் போது, சகோதரரே, எழுதப்பட்டவைகளுக்கு மிஞ்சி எண்ண வேண்டாம் என்று நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும். இங்கே என்ன சொல்லுகிறார்? எழுதப்பட்டவைகளுக்கு மிஞ்சி எண்ண வேண்டாம். அப்போ நமக்கு ஒரு வேதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார், வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். எழுதப்பட்டிருக்கிற வசனங்கள் நமக்கு இருக்கிறது. அந்த வசனங்களுக்கு மிஞ்சி நம்மை எண்ண வேண்டாம் என்று தேவன் சொல்லுக, தேவ வார்த்தையை சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நீங்கள் எங்களாலே கற்றுக்கொள்ளவும் என்று சொல்லுகிறார். யாராலே கற்றுக்கொள்ளவும்? அப்போஸ்தலனாகிய பவுல், அதே அதே மாதிரி அங்கே உள்ள ஓரோ அப்போஸ்தலர்களாலே நீங்க கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்ப இந்த நாளுகளில் நமக்கு பார்க்க முடியுது, பவுல் சார்ந்தவங்க இருந்து கொஞ்சம் பேரும், அதை அப்பொல்லோவை சார்ந்தவங்க இருந்து கொஞ்சம் பேரும், அப்படியே சொல்லிக்கொண்டு மக்கள் அப்படியே சண்டை போட்டு இருக்கிற சூழ்நிலை. இந்த பக்கம் நாங்களும் அந்த பக்கம் நாங்களும் வந்து சொல்லி கொஞ்சம் வேவலாதிப்படுத்துகிறார். அந்த கொரிந்திய சபையில் அப்படி நடக்கும் போதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நீங்க எழுதப்பட்ட இவைகளுக்கு மிஞ்சி எண்ண வேண்டாம். வசனத்துக்கு தான் நாம் கீழ்ப்பட்டு வசனத்துக்கு மிஞ்சி வேற எதுவும் நம்ம பேச வேண்டாம் என்று சொல்லப்படுகிறார். அங்கே நீங்க யாரை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும்? நீங்கள் அப்போஸ்தலர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று கொரிந்தியா சபை கிட்ட சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இந்த நாள்களில் நமக்கு எழுதப்பட்டிருக்கிற வசனத்தை நம் கரங்களில் தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த வசனங்களுக்கு மிஞ்சி நம்ம எதுவும் எண்ண வேண்டாம், எதுவும் புதுசாയി நாம் எண்ண வேண்டாம் என்று அங்கே சொல்லப்படுகிறார். ஒருவன் ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாய் இருமாப்படையாதிருக்கவும் நான் உங்கள் நிமித்தம் என்னையும் அப்பொல்லோவையும் திருஷ்டாந்தமாய் வைத்து இவைகளை எழுதுகிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நீங்க ஒருவன் ஒருவன் நிமித்தம் ஒருவனும் ஒருவன் நிமித்தம் மற்றொருவனுக்கு விரோதமாய் இருமாய் படையக்கூடாது என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தால் எல்லாரும் விரோதமான கிரியைக்குள்ள கடந்து செல்லுகிறார். திடீர்னு ஒரு சண்டை வரும், திடீர்னு ஒரு பிரச்சனை வரும், திடீர்னு ஒரு கவலை வரும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் நம் வாழ்க்கையில் வரக்கூடாது. இருமா இருமா படையக்கூடாது என்று சொல்லுகிறார். அப்போ இருமா படையாத நாம் அதை முன்னாடி கடந்து செல்ல வேண்டும் என்று வசனம் நம்மோடு பேசுகிறார். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் நிமித்தம் என்னையும் அப்போலோவையும் அதை திஷ்டாந்தமாய் வைத்து இவைகளை எழுது எழுதினேன் என்று சொல்லுகிறார். அதாவது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், எங்களிலிருந்து நீங்க கற்றுக்கொள்ளுங்கள், எங்களை நீங்க திஷ்டாந்தமாய் வையுங்கள், நாங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற வசனங்கள் உங்களை பலப்படுத்துவதற்காயிருக்கிறார். ஒருவனும் ஒருவன் மற்றொருவனுக்கு விரோதமாய் எழும்பாதபடிக்கு நாங்கள் உங்களுக்கு ஒரு திருஷ்டாந்தமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப அப்பல்லோவும் பவுல் அப்போஸ்தலனாகிய பவுலும் எல்லாரும் ஒரே மாதிரி மனதுள்ளவராய் இருக்கிறார், அன்போட ஐக்கியத்தோட கடந்து செல்லுகிறார். அதே மாதிரி கொரிந்திய சபையும் அப்படி ஐக்கியமாய் கடந்து செல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறார். இங்கே ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஏழாமத்து வசனத்தில் சொல்லுகிறார், அன்றையும் உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவன் யார்? அன்றையும் உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவன் யார்? உனக்கு உண்டாயிருக்கிறவைகளில் நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறார்? இங்கே வசனத்தை வைத்து அங்கே ஒரு கேள்வியை எழுப்புகிறார். நீங்க ஏன் பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் பெற்றுக்கொள்ளாதவனை போல ஏன் மேன்மை பாராட்டுகிறார் என்று ஒரு கேள்வி எழுப்புகிறார். அப்போ அன்றையும் உன்னை விசேஷித்தவனாகும்படி செய்கிறவன் யார்? உங்களை விசேஷித்தவனாய் மாற்றுதவர் யார்? உங்களை விசேஷித்தவனாய் மாற்றுதவர் நசரேயனாகிய இயேசுதான். ஆண்டவர் நம்மை விசேஷித்தவராய் மாற்றுகிறார். கர்த்தர் நம்மை விசேஷித்தவராய் மாற்றுகிறார். இந்த தினத்தில் என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, உங்களை கர்த்தர் விசேஷித்தவராய் மாற்றுகிறார். அதனாலே பெற்று கொண்ட அபிஷேகத்தை நாம் தொலைத்து விடாமல் பெற்றுக்கொண்ட கர்த்தருடைய வல்லமையே நாம் அதை அப்படியே துச்சமாய் எண்ணி விடாமல் அதை மேன்மையாய் எண்ணி கர்த்தருடைய வல்லமையே நம் மேல் இருக்கிற மாதிரி பண்ணி நாம் அபிஷேகத்தால் நிரம்பி முன்னாடி கடந்து செல்ல வேண்டும். இங்கே பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறமும் நாம் ஏன் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் இருக்கிறார்? நம்மைத்தாமே மேன்மை பாராட்டக்கூடாது, நம்மையே மேன்மை பாராட்டி பேசக்கூடாது. நாம் யாரை குறித்தும் அதை முன்னவே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லக்கூடாது. கர்த்தர் தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறவர். அவர்தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிற தேவன். அவர்தான் நம்மை நடத்துதவர். அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, உன்னை விசேஷித்தவனாய் மாற்றுதவர் நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அதை விசேஷித்தவனாய் மாற்றுத தேவன். ஆண்டவரே, என்னையும் ஒரு விசேஷித்தவனாய் மாற்றுங்க. நான் உம்முடைய வார்த்தையை மிஞ்சி நான் போக மாட்டேன். உம்முடைய வார்த்தைகளின்படியே முன்னாடி கடந்து செல்ல விரும்புகிறேன். நீ இங்க சொல்லுகிறார், நீ பெற்றுக்கொள்ளாதது யாது? நீ பெற்றுக்கொண்டவனானால் பெற்றுக்கொள்ளாதவன் போல் ஏன் மேன்மை பாராட்டுகிறார் என்று வசனம் இங்கே ஒரு கேள்வியை எழுப்புகிறார். எட்டாமத்து வசனம் நான் வாசிக்கும் போது, இப்பொழுது ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறீர்களே, எங்களை அல்லாமல் ஆளுகிறீர்களே, நீங்கள் ஆளுகிறீர்கள் ஆனால் நலமாயிருக்கும் என்று அங்கே சொல்லப்படுகிறார். இங்கே நீங்க இப்போ திருப்தி உள்ளவராயிருக்கிறார். நீங்க இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாதவர்களாயிருக்கிறார். நீங்க இப்போ ஐஸ்வர்யவான்களாயிருக்கிறார். அப்போ கொரிந்திய சபையை முன்னாடி அப்போஸ்தலனாகிய பவுல் போகும்போது கொரிந்திய சபையில் பார்க்கும்போது மக்கள் கஷ்டத்தில் இருந்திருக்கிறார், பிரச்சனையில் இருந்திருக்கிறார், அவங்க விடுதல் இல்லாமல் இருந்திருக்கிறார். இந்த நாளுகளில் கர்த்தர் அவர்களை பலப்படுத்தி சபையை ஒன்றாய் கொரிந்திய தேசத்தை இணைத்து கொண்டு வரும்போது, சபைகளை முன்னாடி கொண்டு வரும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நீங்கள் இப்போ திருப்தியாயிருக்கிறீர்களே, நீங்கள் இப்போ நல்லா இருக்கிறீர்களே, சாப்பிட்டு திருப்தரா இருக்கிறார், எல்லா நன்மைகளும் இருக்கிறார், எல்லா ஐஸ்வர்யங்களும் இருக்கிறார், எல்லா செல்வங்களும் இருக்கிறார். நீங்க இப்பொழுது ஐஸ்வர்யவான்களாய் இருக்கிறீர்களே, எங்களை அல்லாமல் இப்போ ஆளுகிறீர்களே, நாங்க இல்லைன்னா கூட உங்களுக்கு நிக்க முடியுமே என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாங்க இல்லைன்னா கூட நீங்க அப்படியே முன்னாடி போகுதவங்களா இருக்கிறீர்கள், உங்க கால் மேல் நீங்க நடக்குதவனா இருக்கிறீர்களே, உங்க விசுவாசத்தில் பலப்பட்டு நிற்கிறவங்களா இருக்கிறீர்களே.
அப்போ நீங்க ஆளுகையில் ஆளுகிறவர் ஆயிருந்தால் நீங்க நலமாயிருக்கும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். நீங்க நல்லா இருக்கும், நீங்க முன்னாடி போக முடியும் என்று சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அவர் தேவனுடைய வார்த்தைகளை எடுத்து பேசும்போது நீங்க நல்லா இருக்கிறீர்கள், நீங்க திருப்தியா இருக்கிறீர்கள், நீங்க ஐஸ்வர்யவான்களா இருக்கிறீர்கள் என்று சொல்லப்படுகிறார். அப்போ என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்? யாருக்கும் விரோதமாய் எழும்பாதீங்கள் என்றும், யாரும் யாருக்கும் விரோதமாய் பேசாதிருங்கள் என்றும், நீங்களே அதை சும்மாவே அங்கு எந்த தீர்ப்புகளும் சொல்லாதிருங்கள் என்றும் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லப்படுகிறார். இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், ஞானும் அது அப்போஸ்தலனாகிய பவுலும் அப்பொல்லோவும் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நீங்களும் முன்னாடி கடந்து செல்லுங்கள் என்று சொல்லுகிறார். எங்களை திருஷ்டாந்தமாய் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, என்னை உங்களை விசேஷித்தவனாய் மாற்றுத ஒரு தேவன் உண்டு. என்னை உங்களை விசேஷித்தவனாய் மாற்றுத ஒரு தேவன் உண்டு. அவரை நம்புங்கள். அவரை நம்பி நாம் முன்னாடி கடந்து செல்லும் போது அவர் நம்மை திருப்தி அடைய வைக்குவார். எல்லாவற்றிலும் ஒரு திருப்தியாயிருக்கிற நிலைமை கொண்டு வருவார். உன்னுடைய கட பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவார். உன்னுடைய வேவலாதிகளை கர்த்தர் மாற்றுவார். உன்னுடைய பிரச்சனைகளில் ஒரு விடுதலை கொடுப்பார். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு திருப்தி. ஆண்டவரே இது போதும் ஆண்டவரே, இவ்வளவு கிடைச்சதுக்கு நன்றி, இதெல்லாம் நீ உன்னால் உண்டாயிருக்கிறார் என்று சொல்லப்படுகிற ஒரு சூழ்நிலையில் கர்த்தர் நம்மை கொண்டு வருவார். உங்களை ஐஸ்வர்யவான்களாய் கர்த்தர் மாற்றுவார். உங்களுக்கு தேவையான நன்மைகளை கொண்டு நிரப்ப தேவன் உண்மையுள்ளவராயிருக்கிறது. அதனால நாம் எந்த மனிதனை பார்த்தால் அவங்க குறையுள்ளவராயிருக்கிறார், அவங்க இப்படி இருக்கிறார், அவங்க அப்படி இருக்கிறார் நாம் ஏதோ ஒரு தீர்ப்பு சொல்லாமல் அவங்களையும் கர்த்தருடைய அன்பை காட்டி தேவனுக்கு முன்பாக கொண்டு வர கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாம் எல்லாரும் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும், தெய்வீக வல்லமையால் நிரப்பும், தெய்வீக ஆசீர்வாதம் உள்ள மக்களாய் நீர் மாற்றும். தேவனே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் நடுவில் இறங்குதகைக்காக ஸ்தோத்திரம். தெய்வ வல்லமையால் நிரப்பும், தெய்வீக ஆசீர்வாதத்தால் நிரப்பும், தெய்வீக கிருபையுள்ள மக்களாயிருக்க நீர் கிருபை செய். தேவனே, இப்பொழுதே உம்முடைய வல்லமை, உம்முடைய வல்லமை எங்களை தொடுதகைக்காக ஸ்தோத்திரம். ஒரு தெய்வீக கிருபையுள்ள மக்களாயிருக்க, தெய்வீக ஆசீர்வாதம் உள்ள மக்களாயிருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய். இந்த நேரத்தில் அப்பா, நாங்கள் யாருக்கும் முன்னவே தீர்ப்புகள் சொல்லுதவராய் அல்ல, தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொண்டு தேவனுக்காக நிற்க அநேகரை ஆயத்தப்படுத்தி நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கப்பா யாரெல்லாம் வியாதியோட பலவீனத்தோட இருக்குதோ அந்த மக்களை நீர் தொடு. வியாதி படுக்கைகளை மாற்று, பலவீனதைகளை மாற்று, ஒரு விடுதல் உண்டாக கிருபை செய்யும். அதே மாதிரி தேசம் பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கும்போது இந்த நாள்கள் அநேகம் இடங்களில் ஓ மக்கள் பயத்தோடு நடுக்கத்தோடு இருக்கும்போது ஒரு விடுதலை கொண்டு நிரப்பும் அப்பா. தேசத்தில் சமாதானம் உண்டாகட்டும். எல்லா மக்களையும் நீர் பாதுகாக்குற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் அப்பா எங்களுடைய குடும்பங்களை ஒவ்வொரு மக்களை நீர் பாதுகாத்து வழி நடத்தும். இப்பொழுதே கர்த்தரே, நாளை காலை தினத்தில் யாரெல்லாம் வியாபாரங்களுக்காக கடந்து செல்லுதோ அந்த இடங்களில் எல்லாம் ஒரு விடுதல் உண்டாகட்டும், நல்ல வெற்றி உண்டாகட்டும். எங்களுடைய மக்களுக்கு தேவையான நன்மைகள் உண்டாக கிருபை செய். எல்லா தடைகளும் மாற்றும். நீரே ஆசீர்வதித்து பலப்படுத்தும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். தேவன் நம்மை வழி நடத்துவார். ஆஹ் இந்த நாளுகளில் கர்த்தருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.